நீண்ட நாளுக்கு அப்புறம் இந்தியன் ஏர்போர்ட் லிமிடெட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. இது எந்த வெப்சைட்லேருந்து வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகோ ஏர்லைன்ஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கு பதினெட்டு வயதுலேருந்து நாற்பது வயது வரைக்கும் நீங்கள் எல்லாருமே மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து முன்னுரிமை தரப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த ஜாபுக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஆறாயிரம் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போது வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்தோம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பத்தாம் வகுப்பு ப்ளஸ் டூ இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தாவே போதுமானது. பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு நீங்கள் படிச்சிருந்தாலே போதுமானது. நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எதுவுமே தேவையில்லை. சிலதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கும், சிலதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. அதுக்கு தகுந்தாறு போல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான பதவிகளை வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டு ஸ்டாஃப்காக வந்து கொடுத்துருக்காங்க, கேபின் ஏரோவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, ஏவியன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில நிறைய விதமான போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு டிக்கெட் கவுண்டருக்காக அண்டு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான பொசிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ காய்ஸ், இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அப்ளை பண்ணுற லிங்க்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ அதோட வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஐடிஐக்கு வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும், இல்லை நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ஸ்கில் இருக்குது, நான் வந்து ஐடிஐ வந்து ப ஐடிஐயில் வந்து வேலை தேடிருக்கேன் அப்படின்றவங்களுக்கு வந்து ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் வந்து கொடுக்குறேன், அது பார்த்துக்கோங்க.
நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனவே என்ன இருக்குன்னா, நான் ஒரு ஐடி கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு கனவுகள் நிறையவே நிறைய பேருக்கு வந்து இருக்கும். அதுக்கான ஒரு வீடியோ தான் உங்களுக்கு வந்து சஜஷன் பண்ணுறேன். இது வந்து ப்ரொமோட் வீடியோ அப்படின்னு நினைக்காதுங்க. எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு வந்து சஜஷன் வந்து பண்ணுறேன். இதில் யூனிட் டெக்னாலஜிஸ், அதாவது யூனிட் டெல டெக்னாலஜிஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுத்து அதுக்கான இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து ப்ரொவைட் பண்ணி அவங்களே வந்து ஜாபும் வந்து ப்ரொவைட் பண்ணி ப தராங்க. இது ஒரு நல்ல ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டின்னு கூட சொல்லலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் கான்ட்ராக்ட் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து கற்று தந்து அந்த உங்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடி கம்பெனியில் வந்து மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் லேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கிற மாதிரி இவங்களே வந்து ப்ரொவைட் வந்து பண்ணி தந்துடுவாங்க. இதுக்காக தான் உங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து போடுறேன். இது வந்து ப்ரொமோஷன் வீடியோவெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு, அதாவது ஜாப் இப்படி வேணும் அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் நான் ஐடியிலேருந்து ஐடிக்கு வந்து மாறணும் அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ப்ரொமோட் பண்ணுறேன். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் வந்து ஃபிக்ஸடெல்லாம் கிடையாது. உங்களுக்கு இந்த கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து இருந்தாலே போதுமானது.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் டென்த்தோ டுவெல்த்தோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எது வேணாலும் படிச்சிருக்கலாம். பட் ஏஐ இன்டெலிஜென்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இப்போ வர்ற காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ வேர்ல்டில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டுருக்கு அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரியும். இதில் வந்து கோடிங், நான் கோடிங் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ப்ரோக்ராம்ஸ் அண்ட் ஏஐக்கான கனம் ஏஐ கமாண்டு கொடுக்குற கோடிங் இது மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது எப்படி வந்து பண்ணணும் அப்படின்ற உங்களுக்கு சில ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு நான் உங்களுக்கு சஜஷன் பண்ணுறேன், அதை வந்து பாருங்கள்.
நான் ஐடில இருந்து ஐடி ஃபீல்டுக்கு ஸ்விட்ச் ஆகணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஆனா எந்த ஒரு டெக்னிக்கல் நாலேஜ் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அப்போ உங்களுக்கான கரெக்டான வீடியோ தான் இது. நம்ம யூனிக் டெக்னாலஜிஸ்ல ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட் கோர்ஸான Java, Python, dot net, S Q L இது மாதிரி நிறைய ஆடட் கோர்ஸை வெறும் ஹண்ட்ரட் டேஸ்ல கத்துக்கிட்டு எக்ஸ்பர்ட்டா ஆயிடலாங்க. இதுக்கான கம்ப்ளீட் ட்ரைனிங்ல நீங்க ஆன்லைன் இல்ல ஆஃப்லைன்லயும் எடுத்துக்கலாம். கத்துக்கிறது மட்டும் இல்லாம உங்களுக்கு coding plus நான் கோடிங் ஐடி ஜாப்ஸ்ல internship with hundred percentage placement guarantee, அதுவும் up to seven lakhs per annum வரைக்கும் ப்ரொவைட் பண்றாங்க. இன்னும் ஏன் யோசிச்சுட்டு இருக்கீங்க? உடனே ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட் கோர்ஸை வாங்குங்க, உங்க கெரியரை கிக் ஸ்டார்ட் பண்ணுங்க.
அப்புறம் எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? மொபைலை எடுங்க, இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து உடனே கால் பண்ணுங்கள். உங்களுடைய இங்கிலி அதாவது உங்களுடைய ஸ்கில்லை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள், ஐடி ஜாபில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஸோ கைஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. நான் உங்களுக்கு சஜஷன் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ப்ரொவைட் வந்து பண்ணுறேன். So guys, thank you.
So guys, நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஏர்போர்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிகோ ஏர்போர்ட் நிறுவனம் வந்து இந்த வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து என்னென்ன வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க, எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க, அண்ட் இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன, இதில் எப்படி அப்ளை பண்ணணும், அண்டு இதில் நோட்டிஃபிகேஷன் வந்து எங்கேருந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்க்கலாம். இதில் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வேக்கன்சிஸ்னால் அந்த பொசிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்கலாம். இதுக்கான ஆல் டிபார்ட்மெண்டல் பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினியரிங் லெவல்லையும் வந்து போஸ்டிங் இருக்குது, அண்ட் டென்த்து ப்ளஸ் டூ லெவல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் வந்து இருக்குது. இதில் எந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே வியூ ஆல் டிபார்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, இந்த வியூ ஆல் டிபார்ட்மெண்ட்ஸ் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த மாதிரி பே இந்த மாதிரி பேஜ் வந்துடும். இதில் கீழே வந்து நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ஆப்ரேஷன்ஸ் க ச கஸ்டமர் சர்வீஸ்க்காகவும், அண்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்கோக்காகவும், அண்டு நெக்ஸ்ட்டு இன்ஜினியரிங் லெவலுக்காகவும், அண்டு ஃபை ஃப்ளைட் ஆப்ரேஷன்ஸ்க்காகவும், அண்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Flight safety engineering and non safety engineering and flight services இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான பதவிகளை வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆப்ரேஷன் கண்ட்ரோல் சென்டருக்காகவும் அண்டு அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ்க்காகவும் அண்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் ஒர்க்கிங் கிளர்க்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய விதமான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக என்னென்ன வேலையை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃப்ளைட் சர்வீஸ் அப்படின்னா இங்கே ஃப்ளைட் ஏவியேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளைட்டில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நிறைய பேர் வந்திருப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த ஜாப் வந்து இருக்கும். இதில் என்னென்ன டிபார்ட்மெண்ட் வந்து இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் வியூ ஆல்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கான யூனிஃபார்ம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன அண்ட் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இதில் இந்த கேண்டிடேட்டுக்கு மட்டும், அதாவது இந்த கேபினில் வேலை செய்கிறதுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கேபினில் இருக்கிற இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் பெண்கள் மட்டும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபியூரிங் ஃப்ளையிங் தான், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல், இந்தியன் நேஷ்னல் நேஷ்னல் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பாஸ்போர்ட் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி ஏழு வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் குறைஞ்ச பத்தது வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து ப்ளஸ் டூ நீங்கள் படிச்சிருந்தாலே போதுமானது. நீங்கள் எந்த போர்டில் இருந்தாலும் சரி, டென்த்து ப்ளஸ் டூ நீங்கள் படிச்சிருந்தாலே போதுமானது அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த கம்யூனிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளூலண்ட்லியாக உங்களுக்கு இங்கிலீஷும் அண்டு ஹிந்தியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும். அண்ட் ஹைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர் அண்ட் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த பர்பஸ்க்கு தகுந்த மாதிரி இருந்தாலே போதுமானது அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணிடுவாங்க. இந்த ஜாபுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக தான், அதாவது இன்டர்வியூ மூலியமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ண போகிறதா வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இவங்களே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது வந்து டவுட்டு அந்த மாதிரி இருக்குன்னா இவங்க கொடுத்துருக்கிற டுவெல் த்ரீ நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி கால் பண்ணி நீங்கள் கிளாரிஃபை வந்து பண்ணிக்கலாம். கேபின் அட்டெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு அக்டோபர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான இந்த போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறது வந்து எப்படின்னா வியூ ஆல் போஸ்ட் அப்படின்றது இல்லைங்களா, அது நீங்கள் கிளிக் பண்ணவே போதும். டேரெக்டாக இந்த மாதிரி பேஜ் தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை நவ்னு இருக்குது இல்லைங்களா, அந்த அப்ளை நவ்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதுமானது. நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஆனால் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் சேஃப்டிக்காகவும் அண்டு ஃப்ளைட் ஆப்ரேஷன்ஸ்க்காகவும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஃப்ளைட் ஆப்ரேஷன்ஸில் என்னென்ன வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத இப்போ வந்து பார்க்கலாம். ஃப்ளைட் ஆப்ரேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைட்டை கண்ட்ரோல் பண்ணுறது, அந்த ஃப்ளைட்டை லேண்டிங் பண்ணுறது, ஃப்ளைட்டை அரைவிங் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான பொசிஷன்ஸ் வந்து இருக்குது. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கிலீஷ் வந்து ஃப்ளூயண்ட்டு நீங்கள் வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். வியூ டீட்டெயில்ஸ், அதாவது இதில் நிறைய விதமான ப்ரோக்ராம் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் சிஇ சிஏஇயில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு பைலட்டுக்கான யூனிஃபார்ம் வந்து இருக்கும். சரிங்களா? பைலட்டுக்கான யூனிஃபார்ம் வந்து இருக்கும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நிறைய வந்து இருக்கும். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் டென்த்து டுவெல்த்து நீங்கள் ப பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. அண்ட் இங்கிலீஷும் ஹிந்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ண முடியும் அப்படின்ற டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இன்ஜினியரிங் லெவலில் வந்து பார்த்தாச்சு. அண்ட் ஏர் கஸ்டமர் சர்வீஸில் வந்து பார்க்கலாம். இப்போ என்ன கஸ்டமர் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிறதுலேருந்து உங்களுக்கு டாக்குமெண்ட் செக் பண்ணுறதுலேருந்து அண்டு போர்டிங் பாஸ் இது எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணிட்டு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே என்ட்ரி பண்ண வைக்கிற வரைக்கும் உங்கள் வேலை தான் வந்து இருக்கும். இது வியூஸ் ஆல் ஜாப்ஸ் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி தான் உங்களுக்கு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் நிறைய விதமான இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து உங்களுக்கான வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சென்னையில் வந்து எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்றத இப்போ வந்து பார்க்கலாம். சரி, இந்த லொக்கேஷன் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத இப்போ வந்து பார்க்கலாம். இந்த ஹியரிங் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த ஹியரிங் ஈவெண்ட்ஸ்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஸ்டேட்டஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் இன்டெலிஜென்ட் சர்வீஸ் கேபின் க்ரோக்காகவும் அண்டு ஏர்போர்ட் ஆப்ரேஷன்ஸ் கஸ்டமர் சர்வீஸ்க்காகவும் அண்ட் இன்ஜினியரிங் லெவல் போஸ்டிங்க்கும் அண்ட் கார்பரேட்டுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவெண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இன்டெலிஜென்ட் சர்வீஸோ அல்லது ஆப்ரேஷன்ஸ் அண்ட் கஸ்டமர் சர்வீஸோ நீங்கள் வந்து வியூ ஈவெண்ட் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணவே போதுமானது. உங்களுக்கு டேரெக்டாக இந்த மாதிரி பேஜ் தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடுச்சு, இன்டர்வியூ வந்து போய்கிட்டே இருக்குது. நீங்கள் எவ்வளோ டிலே பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஆகிட்டே போயிருக்கு. நீங்கள் வந்து கூடி சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்டர்வியூ வந்து கலந்துக்க வந்து பாருங்கள். இதில் எங்கெங்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத இங்கே கீழே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து உங்களுக்கான என்னென்ன இது வந்து இருக்கும் அப்படின்றது. பொதுவாக வந்து ஒரு பொசிஷனுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் பத்தாம் வகுப்போ அல்லது பன்னிரெண்டாம் வகுப்போ நீங்கள் படிச்சிருந்தாலே போதுமானது. நீங்கள் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பாசிங் சர்டிஃபிகேட் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது கிராஜுவேஷனோ அல்லது டிகிரியோ டிப்ளமோவோ நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதையும் ஒரிஜினல் மார்க் ஷீட் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அண்டு உங்களுக்கான ஆதார் கார்டோ அல்லது பேன் கார்டோ வந்து இருக்கும். சரிங்களா? ஆதார் கார்டு மற்றும் பேன் கார்டு வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ரீசெண்டாக இருக்கிற பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்கள் ஊரில் இந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் இருந்தாலும் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயாவது எம்ப்ளாய்மெண்ட்டில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்க அண்ட் லாஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்படி தான் ஒர்க் பண்ணீங்க, அதோட என்ஓசி சர்டிஃபிகேட் வந்து எனக்கு கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லாஸ்ட்டு பே ஸ்லிப், அதாவது உங்கள் லாஸ்ட் மந்த் பே ஸ்லிப்போட இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். சில பொசிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சில பொசிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இருக்கும். அதாவது இன்ஜினியரிங் லெவலில் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஜுவேட் லெவலில் உங்களுக்கு போஸ்டிங் வந்து இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் நீங்கள் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல் கேண்டிடேட் எந்த பொசிஷனாக இருந்தாலும் சரி உங்களுக்கான இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரூமு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிவிடுவாங்க. அண்டு நீங்கள் போகிறதுக்கு வரதுக்கு தேவையான செலவு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து அவங்களே வந்து எல்லாமே ப்ரொவைட் வந்து பண்ணிவிடுவாங்க அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போது எல்லாமே வந்து பார்த்தாச்சு, எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அண்டு இந்த எலிஜிபிலிட்டி என்னென்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் எட்டாம் தேதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிப்போர்ட்டிங் டைம் வந்து கொடுத்துட்டாங்க. இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி, அதாவது சாரி எட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது ஏஎம்லேருந்து டுவெல் பிஎம் வரைக்கும் நீங்கள் வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை, இம்பால் அண்ட் சண்டி சத்தீஸ்கர், கல்கட்டா அண்டு டேராடூன், நோய்டா அண்டு பெங்களூர்லலாம் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஹைதராபாத்லேயும் இருக்குது, மும்பைலேயும் இருக்குது. பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்குது. காலையில் வந்து இன்டர்வியூ வந்து ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். அதுக்கான ரிப்போர்ட்டிங் டைம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் சாரி ஆஃப்டர்நூன் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் வரைக்கும் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கான அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க் பீஸா சென்னை ஓஎம்ஆரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லக்னோவில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாம் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து டேட் கொடுத்துருக்காங்க. அண்டு மும்பையில் வந்து இருபத்தஞ்சாம் தேதி, இண்டோரில் வந்து இருபத்தி மூன்றாம் தேதி, அண்டு கொல்கட்டாவில் வந்து இருபத்தி நாலாம் தேதி, பெங்களூரில் வந்து இருபத்தி நாலாம் தேதி, அண்டு டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாம் தேதி. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொசிஷனுக்கும் ஒவ்வொரு டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நான் எப்படி வந்து அப்ளை பண்ணணும், டேரெக்டாக வந்து இன்டர்வியூக்கு போகணுமா, இல்லை நான் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் போகணுமா அப்படின்ற சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா டவுட்டை வந்து கேட்பாங்க. இதில் இன்ஃப்ளைட், அதாவது inflight service walk in interview வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளிக் here to அப்ளைன்னு இருக்கும். அந்த கிளிக் here to அப்ளைன்றதை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதுமானது. டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கேப்பபிலிட்டி இருக்கணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து இருக்கும். எல்லா டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை நவ்னு இருக்கும். அந்த அப்ளை நவ்ன்றதை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலிடான மெயில் ஐடி, வேலிடான ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் எல்லாமே வந்து இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். சரிங்களா? வேலிடான இமெயில் ஐடி, வேலிடான மொபைல் நம்பர் வந்து இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். இதில் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நெட்ஒர்க்கு இந்த மாதிரி இருந்தாவே போதுமானது. நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம்.
இப்படி தான் உங்களுக்கு டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் ஓப்பனிங்கில் வந்து நீங்கள் வந்து ஆல்ரெடி லாகின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மெயில் ஐடி வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் டேரெக்டாக லாகின் வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய மெயில் ஐடி கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிரியேட் ஏ அக்கௌண்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் தான் வந்து ஓப்பன் ஆகும், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து உங்கள் நார்மலான டேட்டா தான், அதாவது உங்கள் ஆதார் கார்டில் என்னென்ன டேட்டா இருக்கோ அத்தனை டேட்டாவும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய நேம் என்ன, உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம் என்ன, உங்களுடைய லாஸ்ட் நேம் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அப்போ தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒவ்வொரு சிஸ்டமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு மிஸ்டேக் வந்து பண்ணிட்டீங்க அப்படி சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக வந்து அட்டன் வந்து பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ கைஸ், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இண்டிகோ ஏர்போர்ட்டுக்கான வேலை வர்றது ரொம்ப ரேருன்னு கூட சொல்லலாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எந்த விதமான டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். அண்டு இதுக்கான நீங்கள் எந்த இடத்துல வந்து இன்டர்வியூ இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து கேரியர்ஸ் பேஜில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி எந்த விதமான டவுட் இருந்தாலும் இவங்க கொடுத்துருக்கிற இந்த டுவெல் த்ரீ நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கிளாரிஃபை வந்து பண்ணிக்கலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீமேலுக்கு வந்து முன்னுரிமை தரப்படும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ground staff, computer operator and data entry operator and அதுக்கப்புறம் இந்த இன்ஜின் சரி பண்ணுறதுக்கான வேலை, இன்ஜினியரிங் லெவலில் அண்ட் கிராஜுவேட் லெவலில் அண்ட் டென்த்து ப்ளஸ் டூ லெவலில் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான பொசிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதுக்கான உங்களுக்கு எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி tenth, plus two, diploma, degree and any டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஐ அண்ட் டிப்ளமோ இன்ஜினியரிங் லெவல்லையும் உங்களுக்கு வந்து இந்த இயரிங்கில் வந்து வேலை இருக்குது. நீங்கள் எதுனாலும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய கேப்பபிலிட்டிக்கு தகுந்தாற் போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், இதே மாதிரி எந்த விதமான கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் சரி நீங்கள் உடஞ்சி உடனுக்குடனே வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாப்போட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ.